பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கவலையோடு இருக்கிறீர்களா? பாரத்தோடு இருக்கிறீர்களா? என்னுடைய பாரம் எப்பொழுது லகுவாய் மாறும்? என்னுடைய கவலையை விசாரிக்கிறவர் யார்? நான் பிரயாசப்படுகிறேன், தேவ சமூகத்தில் வந்து காத்து கிடக்கிறேன், ஆனாலும் என் குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது, அவைகள் எப்பொழுது மாறும் என்று கண்ணீரோடு வேதனையோடு தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், நான் உனக்கு விடுதலை தருவேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் பக்கத்திலிருந்து உங்களை பாதுகாப்பேன், உங்களை பராமரிப்பேன், நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று வேதம் நமக்கு கற்றுத்தந்தாலும் இன்றைக்கு அநேக நேரங்களில் உலகத்தை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது எது நடக்கும் என்று தெரியாத சூழ்நிலையில் தவித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், நீ உலகத்தை நோக்கி ஓடாத, தேவ சமூகத்தில் வந்து அமர்ந்திரு. என் பார்வை உன்மேல் படும்படியாய் நீ என்னோடு கூட இணைந்து இரு, என் பாதத்தில் அமர்ந்திரு. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டது போல நீ தேவனுடைய சமூகத்தில் வந்து அமர்ந்திருக்கும் போது உனக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு, உனக்கு ஒரு ரட்சிப்பு உண்டு, உனக்கு ஒரு விடுதலை உண்டு. உன்னை சத்ருவானவன் கண் வைக்க மாட்டான், சத்ருவானவன் உன்னை தொட மாட்டான், சத்ருவானவன் உன் குடும்பத்துக்குள் வர முடியாது. காரணம், நீ தேவனுடைய கரத்துக்குள் அடங்கி இருக்கும் போதே கர்த்தர் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வேர்களையும் எடுத்து மாற்றி அவர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல உன் குடும்பத்தை மாற்றுவதற்கு அவர் சித்தமுள்ள தகப்பனாய் இன்றைக்கும் உன் மத்தியில் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். உன்னோடு கூட இருந்து கொண்டிருக்கிறார். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார் அல்லவோ, அந்த தெய்வம் உன்னை பாதுகாப்பாய், உன்னை அரணாய் கோட்டையாய் உன்னை பராமரித்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வம் இன்றைக்கு உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதை குறித்தும் பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். சத்ருவானவன் உன்மேல் இனி கை போடுவதில்லை, சத்ருவானவன் என்னை உன்னை நெருக்குவதில்லை, சத்ருவானவன் இனி உன் பக்கம் வருவதில்லை. காரணம், நீதியின் சூரியனாகிய தெய்வம் உங்கள் குடும்பத்தில் தங்கி தாபரிக்கும் போது அவர் இருளை எல்லாம் மாற்றிவிட்டு வெளிச்சமாய் உன் குடும்பத்தில் அவர் பிரகாசிக்க போகிறார். எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க, வாஞ்சிக்கிறீங்க, ஆண்டவரே என் குடும்பத்தில் அந்த தெய்வம் வரட்டும், ஆண்டவரே எனக்குள்ளாடி அந்த தெய்வம் வரட்டும், என்னை அவர் கண்ணோக்கி பார்க்கட்டும், எங்கள் குடும்பத்தில் எங்களோடு கூட கர்த்தர் பயணிக்கட்டும்னு சொல்லி எத்தனை பேர் கேட்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் கர்த்தர் அந்த அபிஷேகத்தை தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். தாவீதோடு கூட இருந்த தகப்பன் எல்லா இக்கட்டு நேரத்திலும் அவனை தப்புவித்து அவனை பாதுகாத்து பராமரித்த தெய்வம் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், யோசேப்போடு கூட இருந்தேன், தாவீதோடு கூட இருந்தேன், தானியேலோடு கூட இருந்தேன், எல்லா பரிசுத்தவான்களோடும் கூட பயணித்த தகப்பன் இன்றைக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ விழுந்து போக மாட்டாய், உன்னை சத்ருவானவன் கண் வைக்க முடியாது, சத்ருவானவன் உன்னை தொட முடியாது. காரணம், தெய்வமாகிய கிறிஸ்து யுத்ததாரியாய் உன் பக்கத்தில் நிற்கும்போது உன் குடும்பத்துக்கு விரோதமாய் ஏவி விடக்கூடிய அத்தனை அம்புகளும் முறிந்து விழும் என்று ஆவியானவர் திட்டமாய் தீர்மானமாய் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ நான் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை கண்ணோக்குவேன் என்று அழகான ஒரு வார்த்தையை தந்தீங்கப்பா. எங்கள் பட்சத்தில் வாங்கப்பா, எங்களை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களை கர்த்தருடைய கண்கள் படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் மேலே பிரகாசிக்கும் போது எங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இருளின் அதிகாரங்கள் அத்தனையும் வெளியேற்றப்பட்டு பரிசுத்த ஆவியானவருடைய மகிமை எங்கள் குடும்பங்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் அந்த இடத்துல மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. அந்த குடும்பங்கள் உம்மை தேடட்டும் ஆண்டவரே. உம்முடைய கண் அந்த குடும்பங்களின் மேலே வைக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே கூட இருந்து எல்லா காரியத்தையும் நேர்த்தியாய் செய்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.